ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடக்கம், மத்திய அரசு அறிவிப்பு. சென்னையில் வரும் 10, 11ஆம் தேதிகளில் வாக்காளர் பட்டியல் திருத்த முகாம். முகாமை பயன்படுத்தி பயனடையுமாறு மாநகராட்சி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். மரவள்ளி கிழங்குக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தல். வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு என கணிப்பு. தமிழ்நாடு முழுவதும் 3000 ரூபாய் ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம். சென்னை ஆலந்தூரில் உள்ள ரேஷன் கடையில் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். GCCயில் சென்னை உலகளாவிய மையமாக உருவெடுத்து வருகிறது. சென்னை நந்தம்பாக்கத்தில் வர்த்தக மையத்தில் நடைபெற்ற தகவல் தொழில்நுட்ப மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. தமிழ்நாட்டில் 32 மாவட்டங்களில் இருந்து மென்பொருள் ஏற்றுமதி நடைபெறுகிறது. மத்திய அரசின் தரவுகளை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம், சசிகலாவுக்கு இடமில்லை என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம் என அமித்ஷா ஏற்கனவே உறுதியளித்திருப்பதாக டெல்லியில் பேட்டி.
ஏற்கனவே இடமில்லைன்னு சொல்லியாச்சு, தெளிவுபடுத்தியாச்சு. அதை மீண்டும் மீண்டும் அரைச்சமாவே அரைக்க வேண்டாம். இதோட 50 வரைக்கும் நான் சொல்லிட்டேன், டெல்லியிலையும் நான் சொல்லிட்டேன். நீங்க உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், பத்திரிக்கை வேணுங்கிறதுக்காக திருப்பி திருப்பி சார், அதை எப்படி வெளிப்படையா சொல்ல முடியாது சார்.
எங்களுக்கு நீங்க வேற எந்தெந்த கட்சி வருதுன்னு சொன்னா எங்களுக்கு செய்தியா இருக்கும். அதுக்கு.
சில கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம். அதிமுக கூட்டணிக்கு டிடிவி வருவாரா என்ற கேள்விக்கு பதிலளிக்க மறுப்பு. அதிமுக அன்புமணி கூட்டணி நாடகம் என ராமதாஸ் சாடல். கூட்டணி குறித்து 2 நாட்களில் பதிலளிக்க உள்ளதாகவும் பேட்டி. சென்னை நுங்கம்பாக்கத்தில் 14வது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம். சாலையில் அமர்ந்து போராடியவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்த காவல்துறை.
ஜனநாயகன் பட விவகாரத்தில் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலரும் விஜய்க்கு ஆதரவு. பிரதமர் மோடியின் அழுத்தத்தால் படத்திற்கு சிக்கல் என தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட தேர்தல் பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் குற்றச்சாட்டு. விமர்சனங்களை தாண்டி விஜயின் ஜனநாயகன் படத்திற்காக குரல் கொடுக்க தொடங்கிய திரை பிரபலங்கள். சென்சார் வழங்காத நிலையில் நடிகர் ரவி மோகன், இயக்குநர்கள் வெங்கட் பிரபு, கார்த்திக் சுப்புராஜ் ஆகியோர் விஜய்க்கு ஆதரவு. சிவகார்த்திகேயன் நடித்துள்ள பராசக்தி திரைப்படத்திற்கும் இதுவரை தணிக்கை சான்றிதழ் வழங்கவில்லை என தகவல். நாளை மறுநாள் படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் ரசிகர்கள் எதிர்பார்ப்பு அதிகரிப்பு. தங்கம் விலை சவரனுக்கு 400 ரூபாய் சரிவு. ஒரு சவரன் 1,02,000 ரூபாய்க்கு விற்பனை. பாதுகாப்பு காரணங்களுக்கான இந்தியர்களுக்காக விசா மற்றும் தூதரக சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தம். வங்கதேசம் அறிவிப்பு. சீனா ரஷ்யாவுடனான உறவுகளை வெனிசுலா துண்டிக்க வேண்டும். வெனிசுலா மீண்டும் எண்ணெய் உற்பத்தியை தொடங்க அமெரிக்கா நிபந்தனை. கடுமையான குளிரால் உறைந்து போன ஹங்கேரி நகரம். தலைநகர் புடாபெஸ்ட் முழுவதும் பனிக்குவியல்கள். சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாக உள்ள பராசக்தி படத்தின் மூன்றாவது பாடலை வெளியிட்டது படக்குழு. சேனை கூட்டம் என்ற பாடலை ஜி.வி. பிரகாஷ் இசையில் யுவன் சங்கர் ராஜா பாடியுள்ளார்.
காப்போமே என்றும் வாளேந்தி போர் செய்தோம் அன்றும் வம்பென்றால் பாயாதோ கன்றும் வேண்டாத வேண்டாத சட்டம் வீழாதோ வாழ்வோரின் கொட்டம் போராட சூடேறும் ரத்தம் கண் சிவக்க ஒரு யுத்தம் தீரும் புலிநாமே சிதறாமல் எழுந்தோமே தாய்மொழிதான் உயிர் மூச்சு அதை காக்க துணிந்தோமே. பாயும்.
ஜீவா நடிப்பில் அரசியல் கலந்த நகைச்சுவை படமாக உருவாகியுள்ள தலைவர் தம்பி தலைமையில் திரைப்படம் வருகிற 30ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவிப்பு. இளவரசு, தம்பி ராமையா உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். நான்காவது மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் மும்பையில் நாளை கோலாகலமாக தொடங்குகிறது. அனைத்து அணிகளும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டிருக்கின்றன.
இங்கிலாந்துக்கு எதிரான ஆஷஸ் டெஸ்ட் தொடரை 4-1 என்ற கணக்கில் கைப்பற்றியது ஆஸ்திரேலியா. கடைசி போட்டியில் 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி.